விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி Namma Vivasayam சேனலில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, குட்டை நேப்பியர் வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். சில பேர் நம்மள்ட்ட கேட்க வேண்டியது, தென்னந்தோப்புக்குள்ளே எந்த நேப்பியர் வச்சா நல்லா வளரும் அப்படின்னாங்க. குட்டை நேப்பியர் வச்சா சூப்பராக இருக்குங்க. இது நம்மளும் வச்சு சாம்பிளுக்கு வச்சு நல்லா பார்த்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இது தென்னந்தோப்பு தான். பக்கத்தில் தென்னந்தோப்பு, அதுக்கு பேக் சைடு உங்களுக்கு பார்த்தா தெரியும், தென்னந்தோப்பில் தான் வச்சுருக்கோம். குட்டை நேப்பியர் வந்து ஒரு ஆயிரம் புல் வைக்கிறோன்னா நூறு புல் தான் ஃபால்ட் வரும். நூறு புல்லே வரதுக்கு வாய்ப்பு கிடையாது, அதுக்கு கம்மியாக தான் வருது. சரிங்களா? அதனால் வந்து தைரியமாக வந்து நம்ம வந்து குட்டை புல்லு வந்து ஒரு பத்து புல் இருபது புல்லு தான் ஃபால்ட் வருது. அதனால் பயப்படாமல் நமக்கு மற்றது சூப்பர் நேப்பியரோ இல்லை மக்காச்சோள நேப்பியரோ வந்து சரியாக வளர்றதில்ல. அதே வந்து குட்டை நேப்பியர் வளர்ந்ததுன்னா எல்லாமே நல்லா வளருது. இது பாருங்கள் எப்படி நடவு முறை, எப்படி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார் போட்டு தான் அழகாக நட்டுருக்கோம். ஆனால் ஓ இதுமாரி சுத்தமாக இருக்கும் வயல். சரிங்களா? நீங்கள் ஒரு சில பேர் என்னென்னா ஒரு அதாவது வயலை வந்து நல்லா பராமரிக்காமல் விட்டுடுறீங்க. பார்த்தீங்கன்னா பேக் சைடு பாருங்கள், உங்களுக்கு குட்டை நேப்பியர் எப்படி அது தென்னந்தோப்பில் வளர்ந்துருங்க. அது ஃபஸ்ட்டு வச்சுருக்கோம், இது ரெண்டாவது இப்போ ரெண்டாவது இது வைக்கிறோம். சரிங்களா? இப்போ ஸ்டார்டிங் அது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு இருந்தால் நீங்கள் நறுக்கி வைங்க, இல்லை அப்படின்னா நம்மள்ட்ட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் டெலிவரி பண்ணலாம். இப்போ இந்தமாரி தான் நறுக்கி கொடுப்போம். சரிங்களா? குட்டை நேப்பியர் வேணும் அப்படின்னா நறுக்கி கொடுப்போம். இது முத்தனதும் வரும், இளம்பில்லும் வரும். அதனால் இதை வந்து ஏங்க கொஞ்சம் இளம்பில்லாக வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பயப்பட தேவையில்லை. வேர் வந்தால் தான் நல்ல புல், வேர் வரலாம் நல்ல புல் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் இதில் எப்படி வச்சாலும் வரும். நமக்கு வந்து ஏன்னா ஒரு கணு ஒரு ஒரு புல் நறுக்கணும் அப்படின்னா நாலு கணு அஞ்சு கணு வச்சு இதில் மூணு கணு நாலு கணு அஞ்சு கணு வரைக்கும் இருக்கும். அந்தமாரி இருக்கக்குள்ளே நமக்கு எப்படி வேணாலும் இதில் வச்சு ஊனிக்கலாம். பயப்படாத மூணலாம். நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் இல்லை, நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் இது புல் மட்டும் ஃபெயிலியர் ஆகாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஊனிட்டு இருக்கோம் பாருங்கள், தண்ணி விட்டு மேலே கரை ஈரமாக இருக்குது, கீழே தான் தண்ணி நிற்கிது. இந்தமாரி தான் நீங்கள் ஊனணும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா ப்ளைனாக நிலத்தை விட்டு போடுறாங்க. அதுமாரி பண்ண வேண்டாம். இந்தமாரி கரை போட்டு எப்பவுமே ஊனிக்கிங்க. சரிங்களா? குட்டை நேப்பியர் பொறுத்தளவு கரை போட்டு பாருங்க. இது எப்படி ஊனணும் பண்ணு சொல்லிடுறேன். இப்படி தலையிலையும் தலையில ஊனாலும் இதில் முளையும், இதில் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை. பட் இருந்தாலும் நேர் நேராக ஊனிக்கிங்க. அங்கே பாருங்கள், நான் இப்போ எப்படி புல் ஊன்றேன் அப்படிங்கிறது அதுமாரி பார்த்து நீங்கள் நேர் நேராக ஊனிக்கிங்க. அவ்வளோதான். இதில் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் வர போகிறதில்ல. இப்படி ஊனிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு இந்தமாரி நல்லா ஒரு தளர்த்து இந்தமாரி வந்துடும். சரிங்களா? இப்போ வரக்குள்ளே கொஞ்சம் புல் பச்சை பச்சைன்னு வராது. ஏன்னா நெல்லடியில் இருக்கக்குள்ளே இந்தமாரி தான் வரும். அப்போக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், அஞ்சாறு யூரியா யூரியாவோ இல்லை டிஏபியோ அதை கொஞ்சம் விசிறி விடலாம். விசிறி விட்டீங்க அப்படின்னா, விசிறி விட்டு தண்ணி கட்டினீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பசுமையாக க கரும் பச்சையில் அப்படியே வரும். இதுதான் இவளோட இது. சரிங்களா? நீங்கள் புல் எங்கே வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஓட்டக்குள்ளே இது எல்லாத்துக்கும் நான் வேறு இது வேறு திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ணுறாங்க, எப்படிங்க நடக்கணும் எப்படிங்க நடவு பண்ணணும்னு. அதுக்கோசம் தான் நடுற வீடியோவே ஃபுல்லாக போட்டுட்ருக்கேன். குட்டை நேப்பியர், சூப்பர் நேப்பியர், மக்காச்சோள நேப்பியர், RedNapier, இது நாலுமே நம்மள்ட்ட கிடைக்கும். அந்த நாலு கோடி வீடியோவும் கீழே லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்து வேணால் பண்ணிங்க எது எது வேணும் அப்படிங்கிறத. சரிங்களா? இப்போ பாருங்கள் எப்படி ஊனிருக்கேன் பாருங்கள். இது எப்படின்னா ஸ்டார்டிங்கில் நல்லா ரொட்டேட் விட்டு நைஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி பார் போட்டு பாரில் ஊனிக்கிங்க. பேக் சைடு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நமக்கு எதுக்குங்க போடலாம், ஆடுக்கு போடலாமா மாட்டுக்கு போடலாம், அனைத்துக்கும் போடலாம். ஆடு மாடு கோழி முயல் எது வேணாலும் இது சாப்பிடும். சரிங்களா? எல்லோரும் வளர்க்குறவங்க இது வளர்க்கலாம். சில பேர் நம்மள்ட்ட கேட்டவங்க என்னென்னா, மரத்துக்கு அடியில் போட்டால் வளருமா, தென்னை மரத்து நிழலில் போட்டால் வளருமா அப்படிங்கிறது. சூப்பர் நேப்பியரும் போடக்கூடாது, மக்காச்சோள நேப்பியரும் போடக்கூடாது, ரெட் நேப்பியரும் போடக்கூடாது. அதே இந்த சுமால் நேப்பியர் குட்டை நேப்பியர் போட்டிங்க அப்படின்னா அது நல்லா வளரும். நல்லா வளரக்கூடிய அந்த நிழல்லே நல்லா வளரும். அதனால் பசு பார்க்கவும் பசுமையாக இருக்கும். அதே போல் வந்து காடு வந்து கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும். சரிங்களா? அதே போல் ஒரு ஒரு இது வைக்கிறீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு முளைக்கக்குள்ளே ரெண்டு கணுவு வர மாதிரி தான் தெரியும். அதே வந்து குத்து கட்டக்குள்ளே ஒரே இதில் மொத்தம் இருபது குத்து வந்துடும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இதுலேயே வந்து நல்லா க்ரோத்திங் நல்லா குத்தும். ஹைட்டு பார்த்திங்கன்னா நாலு அடி தான், அதுக்கு மேலே வளராது. குட்டை தீவனங்கிறது நாலே அடி தான், நாலு அடிக்கு மேலே வளராது. அதனால தான் அது சோ குட்டை நேப்பியர் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? கணுவும் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு ஒரு ஒரு கணுவு இருக்கும். அதே போல் இது வந்து அறுக்க அறுக்க நமக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம். அறுக்க அறுக்க திரும்ப ரீப்ளேஸ் முளைஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும் ஒழிஞ்சு மற்றபடி ஒன்றும் கிடையாது. மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அறுத்து போட்டுகிட்டே இருக்கலாம். அதே போல் ஸ்டார்டிங் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளில் நம்ம அறுத்து போடலாம். நம்ம வெயில் ரொம்ப வெயிலாக இருந்ததுன்னா சீக்கிரமாக அதை நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள், நிழல் அடியாக இருந்தால் ஒரு ரெண்டு மாதம் கூட ஆகும். கொஞ்சம் பொறுமையாக பிக்கப் பண்ணி வளர்கிறதுக்கு. ஏன்னா சூரியன் டைரெக்டாக படாததுனால கொஞ்சம் பொறுமையாக வளரணும்னு வச்சுங்க. அவ்வளோதான் வித்தியாசம் ஒழிஞ்சு மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதே மற்ற பயிர் வச்சா வராது. இந்த ஒரு பயிர் குட்டை நேப்பியருங்கிறது நீங்கள் தென்னந்தோப்புக்குள்ள அழகாக வைக்கலாம். இது எதுக்குங்கன்னா நான் பாருங்க முன்னாடி வந்து புல் வச்சுட்டேன், பின்னாடி உங்களுக்கு குட்டை நேப்பியர் வளர்த்துன்னு காமிச்சிருக்கிறதுனால தான் அந்த வீடியோவை எடுத்து போடுறேன். ஏன்னா எல்லோரும் கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து தென்னை மரத்து அதிகமாக கேட்குறது தென்னை மரத்து நிழல் தான். தென்னை மரம் நிறைய பேர் வச்சுருக்காங்க. அது தோப்பு சும்மா தானே கிடக்குது, அதில் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், எங்கள்கிட்ட மாடு இருக்குது, அந்த மாட்டுக்கு ஏதாவது தீனி வைக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. மற்ற பயிர் வச்சு ஃபெயிலியர் ஆகிருக்கு. எதுனா சூப்பர் நேப்பியரோ மக்காச்சோளம் இப்போ அந்தாண்ட நாங்களே வச்சுருக்கோம், அது எங்களுக்கே ஃபெயிலியர் ஆகிருக்கு. மக்காச்சோளம் இது சூப்பர் நேப்பியரும் ரெட் நேப்பியரும் வச்சோம், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பட் குட்டை நேப்பியர் வந்து பர்ஃபெக்டாக ஒன்று கூட பொழைப்பு இல்லாமல் நல்லா அப்படியே எல்லாம் துளுத்து நல்லா அழகாக வந்திருக்கு. ஒரு ஒரு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்கில் இருபத்தஞ்சி குத்து முப்பது குத்து வரும். அது பார்த்திங்கன்னா ஒரு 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 காலை அறுத்திங்கன்னா போதும். நமக்கு மாடு த தக்கன தீனி தக்கன ஒரு சுமை வேணும் அப்படின்னா ஒரு காலை அறுத்தா போதும். சரிங்களா? அறுக்க அறுக்க பின்னாடி உரம் போட்டோம் அப்படின்னா ஒன்றும் அதிகம் உரம் இல்லை, இருபதுக்கு இருபது பேக்டாம்பக்ஸ் போடலாம், இல்லை டிஏபி போடலாம், யூரியா அது கூட கொஞ்சம் கலந்து விசிறி விட்டிங்க அப்படின்னாவே போதும், போதுமானது தான். வளர வளர அறுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய பயிர் தான். இப்போ ஒரு வாட்டி மட்டும் அறுத்துக்கிட்டு விட்டுற மாதிரி கிடையாது. அதே போல் வந்து கீழே வந்து களை இல்லாமல் பார்க்கணும். நம்ம அறுக்கக்குள்ளே சைடில் ஓரம் பாரம் வந்து புல்லு இருக்குது அப்படின்னா அதையும் சேர்த்து அறுத்துகிட்டே போவோம். சுத்தபத்தமாக காட்டை வச்சுட்டே இருந்தால் அது லைஃப் ஃபுல்லாக வந்துகிட்டே தான் இருக்கும். நாலு அஞ்சு வருஷம் கூட யூஸ் பண்ணுறவங்க இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அப்படி இல்லைங்க நாங்கள் மாற்றிக்கிறோம், மாற்றி மாற்றி வைக்கிறோம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி என்ன பண்ணிங்கன்னா அதை ஒரு ரெண்டு லைன் முத்த விட்டு நீங்களே வெட்டி மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். எல்லா டைமும் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? இப்போ நான் இது பாருங்கள் எல்லாமே முடிச்சுட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக பார்த்து உங்களுக்கு பாருங்கள் அழகாக வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் டெலிவரி கேட்டிங்கனாலும் பண்ணிக்கலாம். சரிங்களா? கீழே கா நம்பர் கொடுக்குற மேலே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வாங்கிக்கிங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.